மல்லிகைப்பூ செடியில் அங்கங்கே கொஞ்சம் பூச்சி வர மாதிரி ஒரு அறிகுறி தெரிஞ்சுது. சரி ஓகே, வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதிகமாக வரதுக்கு முன்னாடியே மருந்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மருந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இதுவுமே ஃபுல்லாக ஆர்கானிக் தான். தேங்காய் பால் ப்ளஸ் மோர் ரெண்டுமே கலந்தது ஒரு 600 ml எடுத்துக்கிட்டோம் 60 லிட்டர் தண்ணிக்கு. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மீன் அமிலம் அது வந்து ஒரு 600 ml. அதுக்கப்புறம் சாணப்பாசி கரைசல் நம்மக்கிட்ட இருக்குல்ல, அது வந்து ஒரு 600 ml. இது கூடவே நம்ம ஷாப்பில் வாங்கின 3 லிக்விட் ஆட் பண்ணியிருந்தோம். பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸும் அதுக்கப்புறம் வெர்டிசீலியம் இது எல்லாமே வந்துட்டு 300 ml 2 மூடி வந்துட்டு இதில் ஊற்றணும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஹிர்சுடெல்லா சிட்ரிஃபார்மிஸ். ஸோ இந்த 3 லிக்விடுமே ஆர்கானிக், பியூர் ஆர்கானிக் லிக்விட் தான். ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம தோட்டத்தில் வந்துட்டு நமக்கு கெமிக்கல்ஸ் எதுவுமே இது வரைக்கும் யூஸ் பண்ணல. ஸோ இந்த லிக்விட்லாம் அடிக்கிறனால பார்த்திங்க அப்படின்னா இந்த சாறு உறிஞ்சும் பூச்சி, இலப்பேனு அந்த மாதிரி நிறைய பூச்சி வகைகள்லாம் வராமல் தடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுறோம். இந்த ஸ்ப்ரேயர் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அடுத்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஸ்ப்ரேயர் பற்றின வீடியோ தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.